வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் அறுவடை பண்ண அவரைக்காய், துவரக்காய், காஞ்சது பச்சை, அந்த இடத்துல வச்சுருந்த ஒரு கத்திரிக்காய் செடி, பிளாக் பீட்டி. அது பாருங்கள், இது எங்கே இருந்துச்சுன்னா, இது வந்து எங்களோட கூரை வீடு. த முதல்ல கூரை போட்டுட்டு அப்புறம் மேலே தகரம் போட்டிருக்கேன். இதோ இதுதான் நான் இருக்கிற வீடு. இதுக்கப்புறம் பின்னாடி இது வந்து கார்டன். இது வந்து கேனுங்களில் வச்சுருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அறுவடை கொடுத்துட்டே இருக்கோம். இருந்தாலும் இந்த அளவுக்குலாம் கொடுக்கறதில்ல, கேனில் வச்சா, தொட்டியில் வச்சா. இப்போது இந்த காயும் தோரக்காயும் அவரைக்காயும் எங்கே கிடச்சிச்சின்னா எனக்கு இந்த பாருங்க, இதுதான் கல் கீழே வச்சு வேர்லாம் கீழே போயிடுதுன்னு சொல்லிட்டு கல் கீழே வச்சு போட்டிருக்கேன், வச்சுருக்கேன். டிசம்பர் வந்து கீழே இருந்தப்போ பெருசாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த இதுதான் சின்னதாக இருக்குது. ஆனால் கொஞ்சோண்டு இடம் இருக்குது எங்களுக்கு, வீடு கட்டாமல் இருக்குது. இந்த கட்டாமல் இருக்கிற இடத்துல வரும், அதெல்லாம் கட்டாமல் இடம். இந்த தண்ணி வந்து வேஸ்ட்டாக போகுது சொல்லிட்டு இதோ இந்த ஒரே ஒரு ரூம் தான் இருக்கும். உள்ளே ஒரு பத்துக்கு பத்து, இதில் வந்து ஒரு ஆறு கொஞ்சம்தான் இருக்கும். இதுக்குள்ளே வந்து போர் இருக்குது. இதுக்கு வெளியே வந்து இந்த டேங்க்கு மேலே வச்சு கீழே தண்ணி வரும் பைப் வழியாக. இதில் இதில் தான் ஏனம் கழுவுவாங்க, கழுவுவோம், துணி துவைப்போம். இந்த இடத்துல வேஸ்ட்டாக போகுது சொல்லிட்டு ஒரே ஒரு முருங்கை மரம் வச்சேன், ஒரு முருங்கை கிளை. இதோ இதுதான். அதுக்கு கீழே சொரக்காய், பூசணிக்காய், அவரைக்காய் நட்டேன். அவரைக்காய் மட்டும் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இதுதான் அவரைக்காய். முருங்கை மரத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள், அதுதான் அவரைக்காய். நிறைய காய் வச்சிச்சு. இதோ இதில் ஒரு தோரக்காய், அதேமாரி அன்னாச்சி வச்சுருக்கேன். இதோ கருவேப்பிலை வச்சுருக்கேன். கொய்யாக்காய் இருக்குது.
இந்த முருங்கை மரத்தில் தான் எவ்வளோ உயரத்துக்கு உச்சி வரைக்கும் போயிருக்கு பாருங்க. இதில் தான் பெருக்காத விட்டதுனால எட்டாததுனால காஞ்சி போன அவரைக்காய் இருக்குது, பச்சையும் இருக்குது. நாங்கள் ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை அரைப்போம். இது ரெண்டாவது அரை ரெண்டாவது முறையாக அறுத்துருக்கோம். சொரடு வச்சு மரத்து மேலே ஏற முடியாத அந்த செவுத்து மேலே ஏறி தான் அறுத்தோம். இந்த மாதிரி கொஞ்சோண்டு இடம் கிடச்சா ஒரு விரை நட்டோம்னா ஒரு மரத்து மேலே ஏற்றி விட்டோம்னா அவ்வளோ காய் கிடைக்கும். அதே மாதிரி இந்த அதுலேருந்து அப்படியே பக்கத்தில் கட்டாத இடம் தான் இதுவும். இந்த இடத்துலையும் இந்த இது வந்து சந்தனம் இல்லை, இது வந்து திராட்சை, அது வந்து பச்சை சம்பங்கி, இது வந்து அன்னாச்சி, இது வந்து சப்போட்டா, அது வந்து பிளாக் பியூட்டி. வேறு ஆன்லைனில் வர வச்சு போட்டேன், ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. இது வந்து துவரை. பாருங்க, ஒரே ஒரு மரம்தான். அவரைக்காயும் சரி துவரைக்காயும் சரி, இந்த ஒரே மரத்தில் அவ்வளோ துவரைக்காய் இருந்துச்சு. அந்த காயை வந்து பறிச்சிட்டேன், கிளைய வந்து உடச்சி விட்டுருக்கேன். மழை ம மழை நல்லா விட்டுட்டேன். இப்போ வெயில்னால தண்ணி ஊற்றணும் அப்படி சொல்லிட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணியிருக்கேன். இதில் இருந்த தழைங்கள்லாம் வந்து இதுக்குள்ளே தான் நான் வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த துவரக்காய் நட்டு வச்சுருக்கேன், மறுபடியும் வந்துருச்சு பாருங்கள். இதுக்கு பக்கத்துலேயே பக்கத்துலேயே அப்படியே நட்டோம்னா முளைச்சிக்கும். இந்த ஒரு துவரக்காய் வந்துருக்கு பாருங்கள். இதுலேயே ஒரு ரோஸ் இருக்குது. இதுலேயே இது வந்து ஆரஞ்சு பழம் நட்டு வச்சுருக்கேன். விதை நான் வந்து நாற்று விட்டு நட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த ரெண்டு செடியில் தான் அவ்வளோ அவரைக்காய் இருந்துச்சு.